அனைவருக்கும் வணக்கம். சில நோய்களை சாதாரணமாக தினமும் நாம் உபயோகப்படுத்தும் சில உணவுப் பொருட்களை கொண்டே குணப்படுத்தலாம். இந்த பொருட்கள் மிகவும் எளிதாக நமக்கு கிடைக்கும் பொருட்கள். poondu, எலுமிச்சை பழம், inji ஆகிய இவைகளை கொண்டு இரத்தத்தில் உள்ள கொழுப்பு, இதய தமனி அடைப்பு, தொற்று நோய் மற்றும் சளி தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறுவதை பற்றி பார்ப்போம். இயற்கையில் கிடைக்கும் இந்த பொருட்களை நாம் உட்கொள்ளும் பொழுது ஏராளமான பலன்களை நம் உடலுக்கு அவைகள் கொடுக்கின்றன. நம் இதய தமனிகளில் அடைப்பு ஏற்படாதவாறு தடுக்கின்றது. இரத்தத்தில் கொழுப்பு விகிதத்தை சரியான அளவில் இருக்குமாறு பார்த்து கொள்கிறது. தொற்று நோய்களை அகற்றி சளித்தொல்லை ஏற்படாதவாறு செய்கின்றது. இதை நாம் அருந்தும் போது ஈரலிலிருந்து நச்சுக்கழிவுகள் வெளியேற்றப்பட்டு சுத்தமாகின்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கூடுதலாக உள்ளதால் நோய்களை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி இரத்த ஓட்டத்தை சரிப்படுத்தி முதுமை ஏற்படாதவாறும் கேன்சர் நோய்கள் வராதவாறும் காக்கிறது. இதை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: முழு poondu 4, தோலுடன் கூடிய எலுமிச்சை பழம் 4, inji ஒரு சிறிய துண்டு, தண்ணீர் 2 லிட்டர். எலுமிச்சை பழத்தை கழுவி சிறிதாக நறுக்கிக் கொள்ளுங்கள். பூண்டை உரித்து இஞ்சியின் தோலை அகற்றி சிறிதாக நறுக்கி இவை எல்லாவற்றையும் மிக்சியில் நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். அரைத்தவற்றை வேறு பாத்திரத்தில் மாற்றி அதன் மேல் 2 லிட்டர் தண்ணீர் ஊற்றிக்கொள்ளுங்கள். இதை அடுப்பில் வைத்து சூடாக்கி கொதிக்கும் நிலை வரும்போது அடுப்பை அணைத்து விடுங்கள். சூடாக்கியதை குளிர வைத்து சல்லடையால் சலித்து கண்ணாடி பாட்டில்களில் நிறைத்துக் கொள்ளுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் உணவு சாப்பிடுவதற்கு 2 மணி நேரம் முன்பு ஒரு கிளாஸ் குடிக்கலாம். ஒவ்வொரு முறையும் குடிப்பதற்கு முன் பாட்டிலை நன்றாக குலுக்கி கிளாஸில் ஊற்றி குடிப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.